Welcome back our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஆவாரம்பூ. ஆவாரம்பூ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தெரியுதா ஆவாரம்பூ? இன்னும் கொத்து கொத்தாக இருக்குது இந்த ஆவாரம்பூ. ஆவாரம்பூனா மறக்காமல் ஆர்டர் பண்ணுங்கள். யாருக்கெல்லாம் வேணும்னு சொல்லிட்டு டிஎம் பண்ணுங்கள். இங்கே பார்த்தீங்களா இப்படிலாம் இருக்குது. இன்னொரு சைடு ஆவாரம்பூ கேட்டால் மேலே மேலே போய் காமிக்கேன். இங்கே பாருங்க, இதெல்லாம் சாப்பிட்டா என்ன சுகர் அப்படி பறந்துடும். கலர் கொடுக்கும் சாப்பிட்டா, வெயிட் கெயின் ஆகும். இங்கே பாருங்கள், இதை வேணா மறக்காமல் ஆர்டர் பண்ணுங்கள். இது நல்லது, சாப்பிட்டா நல்லது, உடம்புக்கு ரொம்ப நல்லது. குட்டிலே இருக்குது பாருங்க. சரி, உங்களை நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய்.